ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. விநாயகர் வழிபாடு ஏன் முதல்ல செய்கிறோம், ஏன் மெதுவாக கடைசியில் கூட செஞ்சானே, ஏன் முத முத விநாயகரை செய்கிறோம் அப்படின்னா, விநாயகர் காரிய தடைகளை நீக்கக்கூடியவர். ஒரு எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த காரியத்துக்கு தடை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி முன்னாடி செய்யக்கூடியதான் விநாயகர் பூஜை, கணபதி பூஜை, கணபதி ஹோமம் அப்படின்னு சொல்றது. விநாயகர் பூஜைங்கிறது முதல்ல செஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன காரியம் செய்ய போறோமோ, திருமணமாக இருக்கட்டும், அல்லது கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், அல்லது ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்ம விநாயகரை வணங்கிட்டு ஆரம்பிச்சோம்னா அந்த விநாயகரை வணங்கினதுனால அந்த காரியம் தடையாகாமல் நடக்கும். பூமி பூஜை போடும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அந்த பிள்ளையாரை வணங்கி பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் எல்லா விஷயங்களும் பண்ணுவோம். அது மாதிரி பூமியை தோண்டும் போதும் சரி, பிள்ளையாரை கும்பிட்டு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு தான் கும்பிடுவாங்க. விநாயகர் வழிபாடு ஆதி காலம் மட்டும் தொடர்ந்து வழிபடக்கூடிய வழிபாடு. என்ன ஒரு தடை இருந்தாலும் நம்ம விநாயகரை வணங்கினா நீங்கும். அதே போல விநாயகரை வணங்கி விட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் அந்த காரியத்தில் கணபதியுடைய அனுக்கிரகம் இருக்கும். சொல்லுவாங்க, உன்னால ஒண்ணுமே முடியலையா கம்முன்னு இரு அப்படிம்பாங்க. அதுதான் விநாயகரோட மந்திரமே, ஓம் கம் கணபதியே நமக. உன்னால எதுவும் முடியலையா நீ கம்முன்னு இருப்பா அப்படிம்பாங்க. அதாவது விநாயகரை வணங்கு அப்படின்னு அர்த்தம். கம் கணபதியே நமக அப்படின்னு நம்ம சொன்னாலே நமக்கு வரக்கூடிய முடியாம இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் சுவாமி முடிச்சு வைப்பார். வெற்றி மேல் வெற்றியை தருவார். பல மடங்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அற்புத தெய்வம் விநாயகர். அது மாதிரி எளியதான் விநாயகர் வழிபாடு. அந்த தெய்வம்லாம் ஆடம்பரங்களை உருவாக்க வேண்டும். ஆனால் விநாயகருக்கு ஒரு மண்ணோ அல்லது ஒரு மஞ்சளோ ஒரு சாணத்தை பிடிச்சி வச்சா கூட அது விநாயகராக வந்துடுவார். அதனால எளிமையான வழிபாடு. அருகம்புல் போடலாம், சாதாரண எருக்கம்பூ கூட போடலாம். இதுக்குன்னு நம்ம பிரத்யேகமாக செலவுகள் செய்ய வேண்டாம். செலவுகள் இல்லாத வழிபாடு.
விநாயகரை முதல்ல வணங்கிட்டு நடத்தக்கூடிய எந்த காரியமும் தோல்வி அடையாது. வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய விநாயகரை வணங்கி உங்கள் வாழ்க்கையில் வெற்றியே எப்போதும் நடக்கணும், வெற்றி மேல் வெற்றியை நீங்கள் பெறணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய Srividya Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.